Hi everybody, கூலி படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ பரப்பியவர்களுக்கு பருப்பு வேகவில்லை. திருப்பூர் சுப்பிரமணியம் அதிரடி. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் one million ticket sold out தெலுங்குல மட்டும் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. போடுறா வீடியோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை காலி ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்கள் ரொம்ப கங்கணம் கட்டிக்கிட்டு என்னென்னமோ பண்ணாங்க. அப்புறம் விஜய்க்கு சொம்பு தூக்குறவங்க நிறைய ரிவ்யூவர்ஸ் என்னென்னலாம் பேசுறாங்க, சிரிப்பாக தான் வருது. அந்த பாண்டா ஐயோ ஐயோ என்னென்னலாம் பண்ணா லாஜிக்லாம் பார்க்குறாங்க படத்துக்கு போய். படம் நல்லா இருக்கா, மியூசிக் நல்லா இருக்கா, கதை நல்லா இருக்கா, அவ்வளோதான். லாஜிக்லாம் பற்றி பேசிட்டு இருக்கிறான். லாஜிக்லாம் எந்த படத்துக்கு அது எப்படிமா சொல்லு? இப்போ இருக்கிற படத்துக்கு எந்த படம் லாஜிக்கு சொல்லு? புஷ்பா டூ லாஜிக்கா? கஷ்டப்பட்டு நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பரப்புனாங்க, ஆனால் பருப்பு வேகலை அப்படின்னு நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு. நினைச்சிருக்கேன் பாருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எவ்வளோ கஷ்டப்பட்டு நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பரப்புனாங்க, ஆனால் இன்னமும் எல்லா ஷோஸ் வந்து பக்காவாக போயிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் இப்போ அந்த மன்னவருக்கு நினைச்சிருக்கு பாருங்க. என்னதான் வந்து அவங்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாலும் இன்னைக்கும் நான் தான்டா கிங் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்கு. அது மட்டும் இல்லைங்க, எல்லா ஷோஸும் ஹவுஸ்ஃபுல்லாக நல்லா போயிட்டு இருக்கு. யாரும் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. இந்த இடம் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, தெலுங்கு, ஆந்திரா, கர்நாடகா எல்லா இடத்துலையும் ஹிந்திலையும் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தெலுங்குல பார்த்தீங்கன்னாக்கா one million ticket sold out ஆயிருக்குங்க. இதெல்லாம் வந்து வரலாற்று சாதனை அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு படத்துக்கும் இப்படி ஒரு அதிசயம் நடந்தது இல்லைங்க. இதை நினைச்சிருக்கு பாருங்க, one million ticket sold out தெலுங்குல அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எல்லாரும் சொன்னாங்க, ஆஹா நம்ம ஜூனியர் என்டிஆர் கூலி படம் காலி ஆயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கேயே போய் நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தெருக்கி விட்டுட்டு இருக்காரு. இப்போ ரெண்டாவது நாளும் ஃபர்ஸ்ட் நாளும் உங்களுக்கு தெரியும், ஹைதராபாத் ஹைதராபாத்ல வந்து கரெக்டாக உங்களுக்கு அந்த டேட்டாலாம் வந்துடும். ஏன்னா நம்ம சென்னை எப்படியோ அங்கே பாரு, அங்கே ஆந்திராவில் அந்த ஹைதராபாத் உங்களுக்கு கரெக்டாக டேட்டா கிடைச்சிடும். அப்போது நம்ம அதை பார்த்தோம்னாலே உங்களுக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் நாளில் தலைவர் தான் பங்கம் பண்ணிட்டாரு, ரெண்டாவது நாள்லையும் தலைவர் தான் அடிச்சு தும்சம் பண்ணியிருக்காரு வார் டூவை. இதை இணைக்கிறேன் இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. புக் my ஷோவில் ஹைதராபாத் டே டூவில் நைட் ஷோ மட்டும் அதை இணைச்சிருக்கேன். கூலி படம் ஆக்குபேஷன் பார்த்தீங்கன்னா ninety two point one four percent occupation. Grossing net பார்த்தீங்கன்னாக்கா one point four five crore. War two பார்த்தீங்கன்னா occupation only seventy seven point five one தான். அங்கே கிராஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ நைன் க்ரோர். பாருங்க, ஆல் பூரா டேட்டாவும் அதில் இணைச்சிருக்கேன். எப்பயும் பார்த்தீங்கன்னா தலைவர் நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தெரிக்கி விட்டுருக்காரு. இதில் என்னன்னா அவங்க இடத்துலயே போய் நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தெரிவிக்க விடுவார். அதுதான் தலைவருடைய ஸ்பெஷாலிட்டி. இதே தான் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலையும் நடந்துச்சு, உங்களுக்கே தெரியும். ஃபாஸ்டஸ்ட் Ten thousand ticket sold out. அது நம்ம தலைவருடைய படம் கூலி தான். அது வந்து எந்த படம் கேஜிஎஃப் டூவை முறியடிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிக ஃபாஸ்ட் ஃபில்லிங் அப்படின்னு கேஜிஎஃப் டூவையே முறியடிச்சார். பல சாதனைகளை முறியடிச்சிட்டு வர்றாரு. அவங்க இடத்துல போய் நான் தான்டா கிங் அப்படின்னு உட்காந்துட்டு இருக்காரு. கேரளாவில் சொல்லவே தேவையில்ல, எப்படி புக் my ஷோவில் டிக்கெட் புக் ஆச்சுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன மாதிரி ரெக்கார்ட்லாம் கிரியேட் பண்ணிச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹிந்திலையும் இப்போ ரெக்கார்டு கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ பரப்புனவங்க பருப்பு வேகலை அப்படின்னு நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.